அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் பஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்க் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் பல மடங்கு அதிகரிக்கும். ஏழ்மை வறுமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். நாம் அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அதே போன்று நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது ஓரிரு நாட்கள் ஓதிவிட்டு நாம் துஆக்களை கேட்காமல் இருப்பதை விட ஒவ்வொரு நாளும் நாம் துஆக்களை ஓத வேண்டும். என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடத்துடைய துஆக்களை கேட்க வேண்டும். ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அந்த நேரத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். இந்த துஆ மிக முக்கியமான துஆ. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். இது ஒரு குர்ஆனினுடைய வசனமாகவும் இருக்கின்றது. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.